தமிழ்நாட்டில் அதிக அளவில் நமக்கு மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு சில மாவட்டங்கள் காத்துக்கிட்டு இருக்குங்க. மழை முடிஞ்சிருச்சா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கனமழை முடியலை, இன்னும் அதி கனமழை அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து பதிவாகும். மேகக்கூட்டங்கள் அதிக அளவில் மாலை மற்றும் இரவு நேரங்களில் நிச்சயமாக வர தொடங்கும். கனமழையும் கொட்டி தீர்க்கும். தயவு செய்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. ஏன்னா உங்களுக்காக தான் நம்ம துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம அறிவிப்புகளில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாருமே நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நிறைய பேர் அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாரும் அந்த லைக் பண்ணுங்க. தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் மிக கனமழை முதல் அதி கனமழைங்கிறது நிறைய மாவட்டத்தில் பார்க்க முடியும். இதுவரைக்கும் பல்வேறு பகுதிகளில் மழை பதிவாச்சு. உதாரணமாக புதுச்சேரி பகுதிகள் எடுத்துக்கோங்க. அங்கே 15 சென்டிமீட்டர் ஆனது நமக்கு மழை பதிவாயிருக்கு. விழுப்புரம் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 18 சென்டிமீட்டருக்கு மேலான ஒரு தீவிரமான கனமழை, குறிப்பாக விழுப்புரம் பேருந்து நிலையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியெல்லாம் அவ்வளவு தண்ணீர் சூழ்ந்து காணப்படுது. வரும் நாட்கள்ல இப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவை தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். நிறைய தாழ்வான பகுதிகள்லாம் தண்ணீர்ல மிதந்துகிட்டு இருக்கு நிறைய மாவட்டங்கள். உதாரணத்துக்கு தான் இப்ப விழுப்புரம் மாவட்டங்கள் சொல்லியிருக்கிறோம். இன்னும் பல மாவட்டங்கள், சேலம் மாவட்டங்களிலும் நிறைய இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையிலையும் நிறைய பகுதிகளில் கனமழையினால பாதிக்கப்பட்டிருக்கு. கமெண்ட் செக்ஷன்ல நீங்க பார்த்தாலே தெரியும், எல்லாருமே கமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. நிறைய மாவட்டத்தில இருந்து மழை பொழிவு கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கு. இன்னமும் ஒரு சில மாவட்டங்கள்ல சரிவர மழை வரல அப்படிங்கிறது நீங்க தெரியப்படுத்திருக்கீங்க. கண்டிப்பா பெய்யாத பகுதிகளுக்கும் வரக்கூடிய நாட்கள்ல மிக அதிகப்படியான மழை இருக்கு. இந்த ஆகஸ்ட் 15க்குள்ள நல்ல ஒரு தீவிரமான மழை எதிர்பாருங்க. இன்றைக்கும் தமிழ்நாடு முழுவதுமாகவே கனமழை வருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கு வந்து ஒரு சில மாவட்டங்கள்ல கனமுதல் மிக கனமழை அப்படிங்கிறதும் பதிவாகும். வரக்கூடிய நாட்களிலும் அதி கனமழை எச்சரிக்கை காத்துக்கிட்டு இருக்கு. மாவட்ட வாரியாக பார்க்கலாம். முதல்ல அதி கனமழை, அதாவது ரொம்ப ரொம்ப அதிகப்படியான மழை பொழிவு எந்தெந்த மாவட்டத்துல இன்றைக்கும் வரக்கூடிய நாட்களுக்கும் நமக்கு மழை தீவிரமாக இருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய பட்டியலை பார்க்கலாம். கடும் கனமழை, மிக கனமழையிலிருந்து அதி கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டங்கள் நிச்சயமா நம்ம பார்க்க போறோம். சேலம், நாமக்கல், கரூர் இந்த 3 மாவட்டங்களிலும் ரொம்ப ரொம்ப தீவிரமான மழையானது காத்திருக்கு. நாளுக்கு நாள் நமக்கு மழை தீவிரம் அதிகரிக்கும். இனிமே வரும் நாட்கள் இப்ப அறிவிக்கிற மாவட்டங்கள்ல மழை அதிகரிக்குமே தவிர குறைவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அதனால மழை குறையறதுக்கான வாய்ப்பே நிச்சயமா இல்லை. இப்ப அறிவிக்க போற மாவட்டங்கள்ல இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் ரொம்ப ரொம்ப கடுமையான மழையானது நிச்சயமா பதிவாகிறோம். சேலம், நாமக்கல், கரூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த 5 மாவட்டங்களிலும் ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை இருக்கு. ஒரு மிக கனமழைக்குள்ள போக போறோம். இந்த 5 மாவட்டங்கள்ல சேலம், நாமக்கல், கரூர், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்கள் நிச்சயமாக ஒரு மிக கனமழை கிடைக்கும். வரப்போகிற நாட்கள்ல ரொம்ப ரொம்ப அதிதீவிர கனமழை எல்லாமே இந்த மாவட்டங்கள்ல எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு தகவல்கள் எல்லாமே நம்ம முன்கூட்டியே உங்களுக்கு அறிவிப்புகள் எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்துல சில இடங்கள்ல மிதமான மழையும் சில இடங்கள்ல கனமழையும் வெளுத்து வாங்கி விட்டுரும்.
அடுத்தபடியாக வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த 3 மாவட்டங்களில் இன்னும் மழை முடியலைங்க. நிறைய மழை காத்துக்கிட்டு இருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த 3 பகுதிகளுமே ரொம்ப ரொம்ப கடுமையான கனமழை இருக்கும். அதே போல திருவண்ணாமலை மாவட்டங்களும் அதிகப்படியான மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். வேலூர் மாவட்டங்களில் காட்பாடி பகுதிகள், திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஆம்பூர், ஜோலார்பேட்டை, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பகுதிகள் நம்ம சொல்லிட்டே இருக்கலாம். திருப்பத்தூர் மாவட்டங்கள் முழுவதுமாகவே பல்வேறு பகுதிகளில் ரொம்ப ரொம்ப கடுமையான மழை பொழிவு காத்திருக்கு. வேலூர், திருப்பத்தூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டம், ராணிப்பேட்டையில் களவாய், செம்மேடு போன்ற பகுதிகளிலும் பல இடங்களில் பலத்த மழை அப்படிங்கிறது வெளுத்து வாங்கும். ஆம்பூர், ஜோலார்பேட்டை போன்ற திருப்பத்தூர் மாவட்டங்களிலும் பல்வேறு பகுதிகளில் மிக கனமழை முதல் அதி கனமழையும் வரக்கூடிய நாட்கள் எதிர்பார்க்கலாம். திருவண்ணாமலை மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மாவட்டம் முழுவதுமாகவே மிக கனமழை காத்துக்கிட்டு இருக்கு. திருவண்ணாமலை மாவட்டங்கள் ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. கிருஷ்ணகிரி, தருமபுரியிலும் அதிக அளவு நமக்கு மழை வரும். நிச்சயமாக கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியிலும் அதிக அளவு நமக்கு மழை கிடைக்கும். திருப்பூர் மற்றும் ஈரோடுல சில இடங்கள்ல கனமுதல் மிக கனமழை, சில இடங்கள்ல மிதமானதிலிருந்து கனமழையாக பதிவாகும். அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது புதுக்கோட்டை மாவட்டம். மதுரை, புதுக்கோட்டை, திண்டுக்கல் இந்த பகுதிகளில் அதிக மழை கிடைக்கும். திருச்சிராப்பள்ளி மாவட்டங்களிலும் அதிக மழை பொழிவு, கிட்டத்தட்ட மிக கனமழையிலிருந்து அதிக கனமழை வரைக்கும் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். புதுக்கோட்டை, திருச்சி, மதுரை, திண்டுக்கல் இந்த 4 பகுதிகளிலும் அதிக அளவு நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அதுக்கப்புறம் பெரம்பலூர் மாவட்டங்களிலும் கனமுதல் மிக கனமழை அப்படிங்கிறது உறுதியாக கொட்டி தீர்க்கும். இப்போ சொன்ன எல்லா மாவட்டங்களிலும் மிக மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கு. மிக கனமழை முதல் அதி கனமழை வரைக்கும் எதிர்பாருங்க. உங்களுக்கு தகவல் எல்லாமே நம்ம முன்கூட்டிய அறிவிப்புகள்ல கொடுத்திருக்கிறோம். அதனால தயவு செய்து முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் நமக்கு வெள்ளப்பெருக்கெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. அதி கனமழைனாலே நிச்சயமாக ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படும். அந்த அளவிற்கு தான் நமக்கு மழை பொழிவும். இப்போ நிறைய மாவட்டங்கள் பார்த்திருப்பீங்க, பல்வேறு பகுதிகளில் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காணப்படுது. இன்னும் நமக்கு மழை காத்துக்கிட்டு இருக்கு. அதனால உள் மாவட்டங்கள், அறிவிக்கக்கூடிய மாவட்டங்கள் ரொம்ப ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. இப்ப சொல்லாத மாவட்டங்கள் அப்ப மழை வராதாங்க, இப்ப சொன்ன மாவட்டங்கள்ல மட்டும்தான் அதிக அளவுல மழை வருமான்னு கேட்டா, சொல்லாத மாவட்டங்களிலும் கனமழை வரைக்கும் பதிவாகும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, அதுக்கப்புறமா டெல்டா மாவட்டங்கள் நிறைய பகுதிகளில் கனமழை வரைக்கும் பதிவாக வாய்ப்புகள். காலை முதல் மாலை வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமும் லேசான வெயிலும் காணப்பட்டாலும் இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் அதிக அளவு நமக்கு மழை கிடைக்கும். இன்னும் நமக்கு மழை முடியலை. சென்னை பகுதிகளில் மழை அவ்வளவுதானான்னு கேட்குறாங்க. இன்னும் மழை முடியலை. சென்னை பகுதிகளில் தொடர்ச்சியாக வரப்போகிற நாட்களில் மிதமானதுலேருந்து கனமழை வரைக்கும் பதிவாகும். சென்னையில் வெள்ளப்பெருக்கு வர வாய்ப்பு இல்லை. ஆனால் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற பகுதிகள் தான் அதிக அளவில் பாதிக்கப்படும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், பெரம்பலூர், திருச்சி போன்ற மாவட்டங்கள் அதிக அளவில் பாதிப்புகள் இருக்கும். அதனால மற்ற கடலோர பகுதிகளுக்கு நமக்கு வெள்ளப்பெருக்கு நிச்சயம் இருக்காது. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற பகுதிகளில் விட்டு விட்டு அவ்வப்போது பரவலாக கனமழையும் தீவிரமடையும். டெல்டா மாவட்டங்களான தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர் மாவட்டங்களில் அவ்வப்போது விட்டு விட்டு பரவலாக கனமழை எதிர்பாருங்க. பெரம்பலூர் மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழை கிடைக்கும். திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டையும் கனமுதல் மிக கனமழை கொட்டி தீர்க்கும்.
அடுத்தபடியாக தென் மாவட்ட பகுதிகள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர் போன்ற மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் வரக்கூடிய நாட்களில் ஒரு மிதமான மழையானது தொடரும். நிச்சயமாக விருதுநகருடைய மேற்கு பகுதியெல்லாம் கனமழை ரொம்ப அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. விருதுநகருடைய மேற்கு பகுதிகள் குறிப்பாக ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையத்திலாம் வந்து கனமழை வந்து அதிகரிக்கும் வரக்கூடிய நாட்கள்ல. அதுக்கப்புறம் தூத்துக்குடி, திருநெல்வேலிலாம் மழையே வராதாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. முதல்ல இப்போ உள் மாவட்டங்கள்ல மழை ரொம்ப தீவிரமா இருக்கும். வட தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகமான மழை கிடைக்கும். வட தமிழ்நாட்டில் மழை சற்று கொஞ்சம் குறைய ஆரம்பிச்ச உடனே தென் மாவட்டங்களுக்கு அதிக அளவு நமக்கு மழை உறுதியாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. வரக்கூடிய நாட்கள் இப்போ ஆகஸ்ட் 15 முடிந்துமே கூட இன்னும் நிறைய மாவட்டங்கள்ல மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக காத்துக்கிட்டு இருக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, அப்புறம் இந்த திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, இந்த கொடைக்கானல் பகுதிகளாம் ரொம்ப ரொம்ப கடுமையான மழை இருக்கு. கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. சுற்றுலாலாம் போகலாமான்னு கேட்குறாங்க, தயவு செஞ்சு போகாதீங்க. எல்லா பகுதிகளுமே கனமழை ரொம்ப தீவிரமாக அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. எந்த நேரத்திலும் நமக்கு அருவிகளில் நமக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படலாம். உதாரணமாக இப்போ குற்றாலம் எடுத்துக்கிட்டா கூட சில சமயங்கள்ல அந்த நீர்வரத்து சீராக இருந்தாலும் சட்டென்று வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூட வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா மழை பொழிவு வந்து மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளில் இருக்கு அப்படிங்கிறதுனால அருவிகளிலோ அல்லது நீங்க வந்து ஒரு ஏரிகள் இது போன்ற நீங்க குளிக்கும் பொழுது ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். தயவு செய்து சுற்றுலா போகாதீங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு மழை தீவிரமும் மேற்கு தொடர்ச்சியில வரக்கூடிய நாட்கள்ல ரொம்ப அதிகமாக இருக்கும். அடுத்ததாக கன்னியாகுமரி மாவட்டங்கள் கொளச்சல், இரணியல், புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம் உள்ளிட்ட பகுதிகளிலும் மிதமான மழை மட்டும் தொடர்ந்து நீடிக்கும். தொடர்ச்சியாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் விட்டு விட்டு பரவலாக கனமழை பொறுத்தவரை உறுதியாக இருக்கு. மலைப்பகுதிகளில் அதிக அளவு நமக்கு மழையும் காத்துக்கிட்டு இருக்கு. நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.